சிவம் மருத்துவமனை, ஆரோக்கியமே வரம்.
சித்தர்கள் ஆரோக்கியத்தை பற்றி பேசும்போது முக்கியமாக சொல்கிறது உள்ளுக்கு கொடுக்குற உணவு முறை. உணவை எப்படி சாப்பிடணும், என்ன மாதிரிலாம் சாப்பிட்டா நம்ம வியாதி இல்லாமல் இருக்கணும் அப்படின்றதுக்கு நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. அவங்க சொன்ன நிறைய விஷயங்களில் இப்போ நான் ஒரு சில விஷயங்கள் மட்டும் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். நம்ம உணவை எப்படிலாம் சாப்பிடலாம் அப்படின்றத பற்றி மட்டும்தான். உணவு சாப்பிடணுனாலே பசி இல்லாமல் சாப்பிடக்கூடாது. பசி எடுத்து அப்புறம் தான் சாப்பிடணும். பசி எடுத்து ரொம்ப நேரம் சாப்பிடாம இருக்கிறதும் ரொம்ப தப்பான விஷயம்தான். அப்போ உணவை எந்த வகையெல்லாம் உள்ளுக்கு எடுத்துக்கலாம் அப்படின்றத பற்றி ஒரு முக்கியமாக 4 விஷயம் சொல்லியிருக்காங்க. அதில் ஒன்று சப்பி சாப்பிட்றது. அதே மாதிரி எந்த உணவாக இருந்தாலும் ஒரு சில உணவுகளை நக்கி தான் நம்ம சாப்பிடுவோம், சில உணவுகளை நல்லா கடித்து சாப்பிடுவோம். ஸோ இதில் கடைசியானது பார்த்தீங்கன்னா உறிஞ்சி சாப்பிட்றது. ஒவ்வொரு உணவும் எப்படி சாப்பிடணுன்ற ஒரு விஷயத்தை முதல் கொண்டு சித்தர்கள் நமக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ உணவு சாப்பிட்றதுக்கு முன்னாடி நம்ம உடம்பு உஷ்ணம் அதிகமாக இருக்கும் இல்லையா? ஸோ அந்த உஷ்ணத்தை குறைக்கிறதுக்காக நம்ம கை கால்களை சுத்தமாக கழுவிடணும். ஸோ அதுக்கப்புறம் தான் நம்ம தரையில் அமர்ந்து உட்கார்ந்து சாப்பிடணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது மாதிரி உட்கார்ந்து சாப்பிட்றதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணணும்னா தண்ணி குடிக்கணும் இல்லையா? அப்போது நம்ம ஒரு தண்ணி குடிக்கிறோம் அப்படின்னா நம்ம தொண்டையில் இருக்கிற உள்நாக்கு ரொம்ப முக்கியம் இல்லையா? அப்போது நம்ம சாப்பிட்றதுக்கு முன்னாடி நம்ம கைகளில், அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா ஒரு சிலர் இதை ஃபாலோ பண்ணுறாங்க. கைகளில் பார்த்திங்கன்னா தண்ணியை ஊற்றி நல்லா உறிஞ்சி குடிப்பாங்க. உறிஞ்சி குடிக்கிறது மூலியமாக அந்த தொண்டையில் இருக்கிற உள்நாக்கு குளிர்ச்சி அடையுது. ஸோ உள்நாக்கு நிறைய டிசீஸ் வர்றதுக்கு, அதை ட்ரை ஆகிறதுனாலும் சரி, அது சூடு அதிகமானாலும் சரி, ஒரு சில வியாதிகளை உருவாக்கும். ஸோ நம்ம சாப்பிட்றதுக்கு முன்னாடி நம்ம தொண்டையை ஈரம் பண்ணிக்கிட்டு தான் நம்ம உணவு உள்ளுக்கு கொடுக்கணும். அப்போது தண்ணி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கைகளில் தண்ணியை ஒரு 3 முறை போட்டு நல்லா உறிஞ்சி குடிச்சிட்டு உள்நாக்கை ஈரத்தன்மையை ஏற்படுத்திட்டதுக்கப்புறம் உணவு உட்கொள்வாங்க. சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா உடல் சூடு அதிகமாக இருக்குன்னா நம்ம ஃபீவர் வருதுன்னு வச்சுக்கோங்க. உள்நாக்கு எப்பயுமே வறட்சியாக இருக்குது அப்படின்னாலே நம்ம வெளியே கை வச்சு பார்த்தீங்கனாலே ஃபீவர் தெரியும். ஸோ ஃபீவர் இருக்குன்னு எளிமையாக எப்படி கண்டுபிடிச்சிக்கிறாங்க அப்படின்னா அந்தளவுக்கு தொண்டை வறட்சி இருக்குது. அப்போது நிறைய தண்ணி குடிக்கணுன்றது நம்ம இதிலிருந்தே தெரிஞ்சுக்கலாம். அப்போ உள்நாக்கு ஈரத்தன்மையை கொடுத்துட்டதுக்கு அப்புறம் உணவை நல்லா மென்று உள்ளுக்கு சாப்பிடணுன்றது ரொம்ப முக்கியம். ஸோ அந்த காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சித்தர்கள்லாம் நம்ம தலைகீழாக நிற்பாங்க. ஸோ அந்த உள்நாக்கு லிங்கம் மாதிரியான ஒரு தோற்றத்தை உண்டு பண்ணும் இல்லையா? அதை எப்பயுமே ஆரோக்கியமாக ஈரத்தன்மையோடு வச்சுக்கணும் அப்படின்றது அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ இது போல் நீங்கள் உள்ளங்கையில் தண்ணீர் ஊற்றி உறிஞ்சி குடிச்சிட்டு அப்புறம் உணவு எடுக்கிறதுக்கு மூலயமா நம்ம இடையிடையே உணவு எடுக்கும்போது தண்ணி குடிக்கணும்னு ஒரு அவசியம் இருக்காது. ஸோ நம்ம சாப்பிட்ற சாப்பாடும் ஒழுங்காக செரிமானம் ஆகும். நீங்கள் சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு 1/2 an hour கழித்து தண்ணி குடிச்சிங்க அப்படின்னா உடல் ஆரோக்கியத்தை நம்ம நல்லா வச்சுக்கலாம்.
டாக்டர் கனிமொழி அவர்களின் சிவம் மருத்துவமனை.
சிவ மருத்துவமனையோட முக்கியமான நோக்கமே வறுமை கோட்டுக்கு கீழ் உள்ள அனைத்து மக்களுக்கும் சித்த மருத்துவம் கொண்டு போய் சேர்க்கணுன்றது மட்டும்தான்.
நோய் குறித்த பயமா? இனி வேண்டாம். நோய்கள் வர ஒரே காரணம் உடலில் பல நாள் தேக்கி வைத்த கழிவுகளின் தேக்கமும் தவறான வாழ்வியல் வழிமுறைகளும் மட்டுமே. சர்க்கரை நோய், மூட்டுவலி, சைனஸ், ஆஸ்துமா, சோரியாசிஸ், குழந்தையின்மை முதல் மாரடைப்பு வரை சித்தர்கள் அன்றே கணித்த 4448 நோய்களுக்கும் எளிமையான மருத்துவத்தை இன்றும் சேவையாக செய்யும் டாக்டர் கனிமொழி அவர்களின் சிவம் மருத்துவமனை.
ஆயுர்வேதிக் மருந்து சாப்பிட்றது கனிமொழி அம்மா கிட்ட சாப்பிட்றது சிறப்புன்னு நினைக்கிறேன்.
எல்லாம் உங்கள் கைராசி எங்களுக்கு சூப்பராக இருக்குது.
இப்போ இவங்க மருந்து சாப்பிட்றதுனால தான் நல்லா இருக்கு.
நான் உயிர் போச்சதே மரத்துக்கிட்ட தான்.
சொன்னது பூரா குணமாயிடுச்சுங்க.
ரொம்ப நாளைக்கு நல்ல மாதிரி இருந்து மக்களை வந்து காப்பாற்றணும்.
நிறைய பாராட்டுகள் வந்துட்டு இருக்கு.
வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆரோக்கியம் வரமாக சிவம் மருத்துவமனை. 8111044600.